விவசாயம் செய்யும் அனைத்து தோழன் தோழிக்கும் வணக்கம். இன்னைக்கு தேங்காய் பருப்போட விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து மாவட்டம் வாரியாக வித்தியாசப்படும். நான் சொல்ல போகிறது வந்து பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்திலேருந்து நான் சொல்கிறேன் எவ்வளோ ஏலம் போயிருக்குதுன்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதிக ரேட்டுக்கு தான் போகும். மற்ற மாவட்டத்துலேருந்து ஒட்டுக்காக கலெக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் பெருந்துறையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சனிக்கிழமை என்ன ஏலத்துக்கு போயிருக்குது பருப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல் தரம், அதாவது அன்சல்ஃபர் பருப்பு தொண்ணூத்தாறு ரூபாயிலிருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் போயிருக்குது. அதாவது அதிகபட்ச விலையாக தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு விற்றுருக்கு. கம்மி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்றுருக்குது. எவ்வளோ மூட்டை வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது மூட்டை வந்திருக்குது இந்த டைமு. அப்புறம் நம்ம சல்ஃபர் பருப்பு பார்க்க போகிறோம். அதோட அதிகபட்ச விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரூபா இருபது பைசாக்கு போயிருக்குது. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூற்றேழு பைசாக்கு போயிருக்குது. சராசரியாக ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூறு பைசாக்கு போயிருக்குது. நீங்கள் பருப்பு எடுத்துகிட்டு வந்திருந்தீங்கன்னா இந்த டைமு சராசரியாகவே தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு நீங்கள் விற்றுட்டு போயிருந்திருக்கலாம். இப்போது ரெண்டாம் தர பருப்பு, அதாவது அழுகல் பருப்பு எல்லாம் சேர்த்தி அது வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு மூட்டை வந்திருக்குது. அதில் அதிகபட்ச விலையாக தொண்ணூத்தொரு ரூபா அறுபது பைசா போயிருக்குது. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா பதிமூணு பைசாக்கு போயிருக்குது. சராசரியாக நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு ரூபா பாஞ்சு பைசாக்கு போயிருக்குது. மொத்த எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோ சேல் ஆகிருக்குது. அதோட மதிப்பு மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பத்தேழு லட்சத்துக்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. இனிமே நம்ம சேனலில் வாரம் ரெண்டு டைம் விலை நிலவரம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இதுக்கப்புறம் நான் வந்து கேப் விடுறதில்ல. நிறையா பேர் எனக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் என்னால் எடுக்க முடியறதில்ல. எல்லாத்துக்கும் மன்னிச்சிருங்க. இனிமேல் அதுக்கான கரெக்டான அப்டேட் உங்களுக்கு வழங்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.